கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போறேன். கதையோட பேரு அதிர்ச்சி, ரெண்டு தலை மனுஷன் செய்த விபரீதம் கதை. என்ன அது, ரெண்டு தலை மனுஷனா? அப்புறம் என்னாச்சுன்னு கேக்குறீங்களா? ஒரு காலத்துல ஒரு ஊர்ல யாருமே பார்த்திராத ஒரு வித்தியாசமான நெசவாளி வாழ்ந்து வந்தான். அவன் ஏன் வித்தியாசமா இருந்தான்னு தெரியுமா? அவனுக்கு ஒரே உடம்புல ரெண்டு தலைகள் இருந்துச்சு. ஒரு தலை எப்பவுமே நல்லதையே யோசிக்கும், மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கும். ஆனா இன்னொரு தலை இருக்கே, அது எப்பவுமே பொறாமையோடும் கெட்ட எண்ணங்களோடும் இருந்துச்சு. இந்த ரெண்டு தலைகளுக்கும் ஒரே வயிறு தான் இருந்துச்சு. அதனால ஒரு தலை சாப்பிட்டா இன்னொரு தலைக்கும் தானாகவே வயிறு நிறைஞ்சிடும். ஒரு நாள் நல்ல தலைக்கு நல்ல இனிப்பான லட்டு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. லட்டு வாங்குனதும் நல்ல தலை சந்தோஷமா சாப்பிட போச்சு. இத பார்த்ததும் கெட்ட தலைக்கு அப்படியே பொறாமை தீ பிடிச்ச மாதிரி வந்துச்சு. அவனுக்கு மட்டும் இனிப்பா, எனக்கு கிடைக்கலன்னா யாருக்குமே கிடைக்க கூடாது அப்படின்னு கெட்ட தலை மனசுக்குள்ள சத்தம் போட்டுச்சு. தன்னோட பொறாமையால கெட்ட தலை ஒரு பயங்கரமான முடிவை எடுத்தது. அந்த லட்டை எடுத்து அதுல கொஞ்சம் விஷத்தை கலந்து அதை சாப்பிட்டுச்சு. எனக்கு கிடைக்காதது மத்தவங்களுக்கும் கிடைக்க கூடாதுன்னு நினைச்சு எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுச்சு பாத்தீங்களா? கெட்ட தலைக்கு என்ன தெரியலன்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே உடம்புங்கிறதுனால விஷம் உடம்பு முழுக்க பரவி நல்ல தலைக்கும் ஆபத்து வரும்னு. ஆமாம், விஷம் மெல்ல மெல்ல உடம்பு முழுக்க பரவி நல்ல தலையும் மெல்ல மெல்ல உயிர் விட ஆரம்பிச்சது. கடைசியில என்னாச்சு தெரியுமா? தன்னோட பொறாமையால அந்த கெட்ட தலை நல்ல தலையையும் சேர்த்து அழிச்சிடுச்சு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் தெரியுமா குட்டீஸ்? பேராசை எப்பவும் நமக்கும் மத்தவங்களுக்கும் ஆபத்து தான் கொண்டு வரும். மத்தவங்களுக்கு நல்லது நடந்தா அத பார்த்து சந்தோஷப்படணும், பொறாமைப்படவே கூடாது. பொறாமைப்பட்டா நமக்கே நம்ம தீங்கு செஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால எப்பவுமே அடுத்தவங்க மேல பொறாமைப்படாம எல்லார் கூடவும் சந்தோஷமா இருக்கணும். நீங்க எல்லாம் நல்ல குட்டீஸ் தான், எப்பவும் சந்தோஷமா இருப்பீங்க தானே? அடுத்த வாட்டி வேற ஒரு நல்ல கதை சொல்லட்டுமா? கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.